கலசப்பாக்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்த தின விழா திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் போலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட எம்ஜிஆரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசாக வேட்டி, அரிசி, வெல்லம், தினசரி காலண்டர் வழங்கினார். பின்னர் அண்ணா திமுக நிர்வாகிகளுக்கு சைவம் மற்றும் அசைவம் விருந்து அளிக்கப்பட்டது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அண்ணா திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
நான் அந்தாண்ட போனா இவரு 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 நீ அப்படியே போப்பா.
போட்டா மரியாதை இல்ல. ஆ, எடுப்பேன்.
அண்ணா அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும்.
அப்படியே என்ன?
ஆ ஓகே.
நான் சேர் வாங்க, அப்படியே வாங்கினேன். அந்த சேர்ல போய் அதான் அடுத்து என்ன பண்றேன்.